அதிமுக ஆட்சியில என்ன நடந்தாலும் தமிழக அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு ஒத்த கால்ல நின்று துடியா துடிச்ச திருமாவளவன் இப்ப திமுக ஆட்சியில எப்படி தெரியுமா முட்டு கொடுத்திருக்காப்ல? உண்மையிலேயே பச்சாந்திக்கு கூட இப்படி மாறி பேச தெரியாதுங்க. ஆனா திருமாவளவன் எப்படி பேசியிருக்காப்ல அப்படிங்கிறத பாருங்க.
தமிழக அரசு தொடர்ந்து இந்த விஷயத்துல செவிசாய்க்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
அப்படி சொல்ல முடியாது, அப்படி சொல்ல முடியாது. அவங்க முடிந்த வரையிலும் இருக்கிற சட்டங்களை பயன்படுத்தி நடவடிக்கை எடுக்கிறார்கள். உடனடியாக கவின் படுகொலையில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்திருக்கிறார்கள். ஆகவே ஏற்கனவே இருக்கிற சட்டத்தின் அடிப்படையிலான நடவடிக்கைகளை எந்த பாரபட்சமும் இல்லாமல் முதலமைச்சர் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார் என்று நாங்கள் பெரிதும் நம்புகிறோம்.
இது என்னையா மண்ணாங்கட்டி விளக்கம்? அதாவது அதிமுக ஆட்சி காலத்திலேயே அந்த கொலையில சம்பந்தப்பட்டவங்கள கைது பண்ணாங்க, நடவடிக்கை எடுத்தாங்க. அப்ப மட்டும் முதலமைச்சர் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்ன இந்த திருமாவளவன், பிளாஸ்டிக் சேர் திருமாவளவன் இப்ப பாத்தீங்கன்னா இருக்கின்ற சட்டங்களை பொறுத்து நடவடிக்கை எடுத்துட்டாங்க, சிறப்பு நடவடிக்கை எடுத்துட்டாங்க அப்படின்னு என்னையா இது உருட்டு? கொஞ்சமாவது சூடு சொர்ண உள்ள தலைவர்கள் இந்த மாதிரி உருட்டுவாங்களா அப்படின்னு எனக்கே புரியலைங்க.